செவன் சக்கராஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சக்கராஸை வந்து முறையாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக செவன் சக்கராவோட அந்த கருங்காலியை நம்ம இணைக்கும்போது என்னென்னா, ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம பல்வேறு வியாதிகளால் நிறைய பேர் வந்து நிறைய பிரச்சனைகளில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நிறைய மருத்துவமனைகளில் போய் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இது மாதிரி இருக்கும்போது என்ன காரணம் அப்படின்னா, நம்மளுடைய உடலை இயக்குறது வந்து ஏழு சக்கரங்கள் தான் நம்ம உடலை வந்து முழுமையாக இயக்கிக்கிட்டு இருக்குது. அது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா, சகசிராரா அப்படிங்கிற அந்த ஏழு சக்கரத்தின் மூலமாக தான் நம்ம உடம்பு வந்து பல்வேறு விதமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ ஏதாவது ஒரு சக்கராஸ் வந்து சரியாக இயங்காமல் இருந்தாலோ அல்லது அதுக்குரிய அந்த அந்த சுரப்பிகள் சுரக்காமல் இருந்தாலோ, நாளமில்லா சுரப்பிகள், நாளமுள்ள சுரப்பிகள்னு ரெண்டு வகையானது இருக்குது. இப்போ வந்து கணையமெல்லாம் வந்து நாளமுள்ள சுரப்பி. அது மாதிரி ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விதமான அந்த ஒவ்வொரு சக்கராஸில் வந்து அந்த சம்மந்தப்பட்ட சுரப்பிகள் வந்து சரியாக சுரக்காம விட்டால் அந்த பகுதியில் உள்ள அந்த பார்ட்ஸ் வந்து பாதிக்க ஆரம்பிக்கும். அப்படி பாதிக்கிறதுனால வந்து அது சம்மந்தமான நோய்கள் வரும். இப்போ தைராய்டு அப்படின்னு சொன்னால் கழுத்தில் வந்து தைராய்டு நோய் வருது. அப்போ அந்த த்ரோட் சக்கராவில் பிரச்சனை இருந்தால் அப்போ இது மாதிரி ஏழு விதமான வேலைகளை செய்யக்கூடிய அந்த செவன் சக்கராஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சக்கராஸை வந்து முறையாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக இயற்கையாகவே வந்து நமக்கு வந்து ஜெம்ஸு, அதாவது இயற்கையாக கடவுளால் கொடுக்கப்பட்ட அந்த கற்களால் செய்யப்பட்ட அந்த இதுதான் மணி தான் வந்து உங்களுக்கு வந்து மாலையாக பிரேஸ்லெட்டாக உங்களுக்கு கிடைக்குது. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு செவன் சக்கரான்னு சொல்லக்கூடிய அதுக்குரிய அந்த அந்த பிரேஸ்லெட்டையோ மாலைகளையோ நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். எந்த சக்கராஸ் வந்து சரியாக உங்களுக்கு இயங்காமல் இருக்கோ அந்த சக்கராஸை வந்து இயக்க வைக்கும். அப்போ இயக்க வைக்கும்போது நாம் ஏற்கனவே மருந்து எடுத்துகிட்ருப்போம். அந்த மருந்து முழுமையாக வேலை செய்ய வச்சு உங்களுக்கு வந்து அந்த ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். இது போகிறதுனால நமக்கு என்ன பயம், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்கள், இதுதான் ஏழு விதமான சக்கராசுக்குரிய முறையான அந்த கற்களால் செய்யப்பட்ட bracelet. இப்போ இதை அமிதிஸ்ட்டுன்னு சொல்கிறோம், ஜேடுன்னு சொல்கிறோம். இது மாதிரி வந்து ஒவ்வொன்றும் வந்து இப்போ டைகரைன்னு சொல்கிறோம். இது மாதிரி ஏழு விதமான அந்த சக்கராசை இயக்கக்கூடிய இதுதான் வந்து. அப்போ நம்ம மூளையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த அமிதிஸ்ட்டு, அதே மாதிரி மூளையை இயக்கக்கூடிய பவரு, ஆன்மீகத்தில் சிறப்பாக இயங்கக்கூடிய பவர் வந்து இந்த அமிதிஸ்ட்டுக்கு இருக்குது. அப்போ இது மாதிரி இந்த ஏழு சக்கராசையும் இயக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு bracelet டை நம்ம கையில் போட்டுக்கிட்டோம்னு சொன்னால் ஒரு நல்ல பலன்களை கிடைக்கும். இதே வந்து சில பேர் வந்து நிறையா கடன் பட்டிருக்கோம், வழக்குகள் தேங்கி கிடக்கு, இது மாதிரி நெகட்டிவாக கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்குது, இல்லை ஏதோ ஒரு வயதில் எதிரி தொல்லையாளாக இருக்கும், ரொம்ப நம்மளால் சமாளிக்க முடியாத சில இடப்பிரச்சனைகள்லாம் இருக்குது, நிறையா நாட்கள் வழக்குகளால் இந்த இடப்பிரச்சனைகள் வந்து இழுவையில் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து இதுலேயே வந்து நாங்கள் என்ன செய்யிருக்கோம், கருங்காலியை வந்து இணைச்சி இந்த bracelet டை கொடுக்குறோம். அந்த செவன் சக்கராவோட அந்த கருங்காலியை நம்ம இணைக்கும்போது என்னென்னா, இந்த ஏழு சக்கராசிலும் எந்த விதமான நெகட்டிவ் இருந்தாலும் இந்த கருங்காலி மூலமாக, ஏன்னா கருங்காலிக்குரிய பவர் ஏற்கனவே கருங்காலியை பற்றி நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கிறோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த கருங்காலி வந்து என்ன அப்படின்னா, எந்த இடத்துல எதிர்மறையான விஷயங்கள் இருக்கோ அதிலேருந்து ரிலீஸ் பண்ணுறது தான் அந்த கருங்காலியினுடைய வேலை. அப்போ இதோடு நம்ம கருங்காலியை இணைக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த ஏழு சக்கராஸில் ஏதாவது ஒன்று பேலன்ஸ் இல்லாமல் ஏற்ற இறக்கமாக இருக்கோ அதை வந்து இந்த கருங்காலி போட்டுக்கிறது மூலமாக நமக்கு சரியாகுது. அப்போ என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து இயக்கங்கள் மட்டும் இல்லை, நோய் நொடிகள், பணப்பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, அல்லது வேறு ஏதாவது சொத்து பிரச்சனை, அது கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இது மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த கருங்காலி இணையும் போது நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் பலன் அடையும் போது நீங்களே உணர்வீங்க. எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி நிறையா பேருக்கு கொடுத்து நம்ம அதை ப பயன்படுத்தி பார்க்கணும். அது மாதிரி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு மேலே இந்த bracelet டை கொடுத்துருக்குறோம். அவங்களாம் வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்காங்க, நிறைய மாற்றங்களை சந்திச்சிருக்காங்க. இது மாதிரி வந்து நீங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்களை எதிர்பார்க்கணும் அப்படின்னா இந்த bracelet டை பயன்படுத்துங்க. அதே இதே செவன் சக்கராவில் மாலை இருக்குது, அதை பயன்படுத்துங்க. கருங்காலி மாலை தனியாகவும் இருக்குது, அதை வாங்கி போட்டுக்குங்க. சிறப்பாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.